வணக்கம் அன்பு இதயங்களே, நாம இப்ப பார்க்க போற தகவல் என்னன்னா, சப்த கன்னியர்களில் ஒருவரான வாராகி அம்மனை எந்த நாளில் வழிபட்டால் என்ன பலன்கள், என்ன மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும், எத்தனை வகை அம்சங்கள் கொண்ட வாராகிகள் பற்றியும், நாம் இழந்த செல்வங்களை திரும்ப பெறும் வாராகியின் வழிபாடு பற்றியும், வேண்டிய வரம் கிடைக்க, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க வாராகி தேவியை எப்படி வழிபட வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாங்க. காசி நகரத்தில் வாராகி தேவிக்கு மிகப்பெரிய கோவில் உள்ளது. இங்குள்ள வாராகியை நேரடியாக தரிசிக்க முடியாது. கர்ப்ப கிரக துவாரங்களின் வழியாகத்தான் தரிசிக்க முடியும். வாராகியை ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபட்டால் நோய்கள் தீரும். திங்கட்கிழமைகளில் வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டால் வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். புதன்கிழமைகளில் வழிபட்டால் கடன் தொல்லைகள் தீரும். வியாழக்கிழமைகளில் வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சனிக்கிழமைகளில் வழிபட்டால் மன அமைதி அடையும். வாராகி தேவியை வாராகி காயத்ரி மந்திரத்தை சொல்லி வணங்கினால் கேட்ட வரத்தை தரக்கூடியவள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.